Taste Daily. Taste the Daily.
Chennai IIT ஆராய்ச்சி மாணவியிடம் பேக்கரி ஊழியர் ஒருவர் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஐஐடியில் பயிலும் மாணவிகள் சிலர் செவ்வாய்க்கிழமை மாலையில் கல்லூரி வளாகம் அருகே ஸ்ரீராம் நகர் பிரதான சாலையில் உள்ள பேக்கரிக்கு சென்றுள்ளனர். அப்போது அந்த பேக்கரியில் பணிபுரியும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஸ்ரீராம் என்பவர் மாணவிகளை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்ததோடு மாணவி ஒருவருக்கு பாலியல் ரீதியாக தொந்தரவும் செய்துள்ளார். இதுகுறித்த புகாரின் பேரில் மாணவியிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட பேக்கரி ஊழியர் ஸ்ரீராம் பிடிபட்டுள்ளார். தமிழகத்தையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் இன்னும் உண்மை குற்றவாளிகள் பிடிபடாத சூழ்நிலையில் மற்றொரு சம்பவமாக ஐஐடி ஆராய்ச்சி மாணவர் ஒருவர் பாலியல் துன்புறுத்தலில் சிக்கியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் கூறியது போல விடியா திமுக ஆட்சியில் குழந்தைகள், பள்ளி கல்லூரி மாணவிகள், மூதாட்டிகள் என பாலியல் ரீதியான அச்சுறுத்தலுக்கு ஆளாவது அதிகரித்துள்ளது அம்பலமாகியுள்ளது. புதுக்கோட்டையில் அரசு மதுபான கடையில் பாட்டிலுக்கு 5 முதல் 10 ரூபாய் வரை விற்பனையாளர்கள் வசூல் செய்ததை எதிர்த்து மதுபிரியர்கள் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மீமிசல் பகுதியில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் கடையில் பாட்டிலுக்கு 5 முதல் 10 ரூபாய் வரை விற்பனையாளர்கள் கூடுதலாக வசூல் செய்தனர். இதனை கண்டித்து மதுப்பிரியர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் விற்பனையாளர்கள் பதற்றத்தில் கடையை பூட்டிச் சென்றனர். இதையடுத்து கடையை திறக்க கோரி மதுப்பிரியர் ஒருவர் செல்போன் டவரில் ஏறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. 10 ரூபாய் அமைச்சர் சிறைக்கு சென்று வந்த பின்னும் திருந்தவில்லையா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பினர்.